வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிறப்பான மனிதனை நாம சந்திக்க போறோம். இவர் வந்து வேகங்களின் காதலன். ஜெர்மனில இருக்கக்கூடிய ஆட்டோபான் ட்ராக் இருக்குல்ல, அங்கிருந்து நம்ம கோவையில் இருக்கக்கூடிய கரி மோட்டர்வே இருக்குல்ல, அது தொடங்கி பூத் இன்டர்நேஷனல் சர்க்கியூட்டா இருக்கலாம், இல்லை சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ட்ராக்கா இருக்கலாம், பெங்களூர்ல இருக்கக்கூடிய ட்ராக்கா இருக்கலாம், எல்லா ட்ராக்லையுமே உச்சங்களை தொட்டவர். சொன்னா நம்ப மாட்டீங்க, முந்நூறு கிலோமீட்டர் மேல, மணிக்கு முந்நூறு கிலோமீட்டருக்கு மேல வேகம் செல்லக்கூடிய ஒரு மனிதர், பல போடியங்களை பார்த்தவர், கார்களின் காதலன், வேகங்களின் காதலன் அனீஷ். வணக்கம்.
வணக்கம் சார். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமா, நம்ம எத்தனையோ புயலை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு புயலை இப்பதான் நேர்ல பாக்குறேன். புயல் வந்து இங்க மையம் கொண்டு இருக்கிறதையும் நான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரி ஒரு பெட்ரோல் ஹெட்டை சந்திக்கிறதுன்றது எப்போதுமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியான அனுபவம்.
Thank you sir.
ஏன்னா வந்து உங்களை போல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஜஸ்ட் வேகங்களின் காதலனா மட்டும் இருக்கிறது கிடையாது, தொழில்நுட்பங்களின் காதலனாகவும் இருக்கிறத நான் பார்க்கிறோம் பல சமயங்கள்ல.
உண்மைதான் சார்.
ஸோ இங்க இருக்கக்கூடிய கார்கள் ஆக்சுவலா வந்து என்னுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு நினைக்கிறேன் இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை ஏன் எங்களுடைய நேயர்களுக்கும் நீங்க வந்து அறிமுகப்படுத்தக்கூடாது?
கண்டிப்பா சார். சார் இது வந்து போர்ஷா காயின். இது வந்து என்னோட கோ டு வெஹிக்கிள் மாதிரி சார். இந்த கார் வந்து பவருக்கு பவரும் இருக்கும், வெரி கம்ஃபர்டபுள். நம்ம டெய்லியும் ஓட்டினா கூட அந்த ஸ்போர்ட்டினஸும் நமக்கு கிடைக்கும், கம்ஃபர்ட்டும் கிடைக்கும். அப்புறம் இன்னைக்கு வந்து நம்மளோட ரோட் கண்டிஷன்ஸ் கோயம்புத்தூர்லலாம் நிறைய வேலைகள் ஆயிட்டு இருக்கிறனால டெய்லி டிரைவருக்கு இது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு கார். ஒரு பெரிய கார் ஓட்டுற ஒரு ஃபீல் இல்லாம கம்ஃபர்டபுளா போய் வர முடியும். ஸோ இந்த கார் வந்து very close to my heart also. So இது வந்து எம் ஃபோர். ஸோ இந்த கார் வந்து எப்பவுமே ஸ்பெஷல். இது வந்து first M four in India sir. நான் இது வந்து ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன். இந்த கார் வந்து பிஎம்டபிள்யூல எம் ஃபோர்னு சொல்லி ஒரு மாடல் லான்ச் பண்ணப்போ முத முதல்ல இந்தியால நம்ம தான் வாங்கினோம். இந்த கார் வந்து it's always a very close to my heart. இது ஒரு பிரதர் மாதிரி. நான் வந்து என்னோட ஹையஸ்ட் ஸ்பீட் இந்த கார்ல தான் பண்ணியிருக்கேன். Almost three hundred and ten kilometres per hour வந்து இந்த கார்ல கிளாக் பண்ணியிருக்கோம்.
ஓ, முன்னூத்தி பத்து கிலோமீட்டர், மணிக்கு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர்.
நீங்க மற்ற கார்லாம் ஓட்டுனீங்கன்னா ஒரு கண்ட்ரோல்டு ஃபீல் இருக்கும். இந்த கார் வந்து உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல்டு ஃபீலே இருக்காது, ரொம்ப ஸ்டர்டியா இருக்கும். அண்ட் the same time நீங்க வந்து இது எப்படி வேணாலும் நீங்க இது உங்க பேச்சு கேட்க வைக்கலாம். உதாரணம் வந்து பிரேக்கிங்லேயே ஆகட்டும், இல்லை நீங்க வந்து ஒரு அன்கண்ட்ரோல்டா ஒரு ட்ரிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா being a rear wheel drive car உங்களுக்கு நல்லா ட்ரிஃப்ட் பண்ணி ஓட்டலாம். நீங்க வந்து ஆக்சுவலாவே இந்த மற்ற கார்லாம் உங்களுக்கு டெக்னாலஜினால மட்டுமே கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா இந்த கார் வந்து அந்த டெக்னாலஜி கண்ட்ரோலை வந்து கம்மி பண்ணக்கூடிய டெக்னாலஜி நீங்க கட் ஆஃப் பண்ணிட்டு காரை ராவா ஓட்டலாம். ஸோ மற்றவங்க எல்லாரும் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படின்னா இது வந்து எங்களோட ஓன் ஃபேமிலி மாதிரி. ஸோ இது வந்து Kia இவி சிக்ஸ். இப்போ ஃபியூச்சர் டெக்னாலஜி இவி ட்ரிவன் அது இது நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். நீங்க ஸ்லோவா பாத்தீங்கன்னா டீசல் கார்ஸ் எல்லாமே மார்க்கெட்ல இருந்து ஃபேட் ஆயிரும். ஒரு காலத்துல ஈவிங்கிறது நமக்கு ஒரு புது விஷயமா இருந்தது. இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா டீசல் காருக்கு ஈக்குவலண்டா ஆல்மோஸ்ட் இப்போ பத்து சதவீதம் டீசல் கார் விற்குதுன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஆறு சதவீதம் வந்து இவி கார்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இவி சிக்ஸ் என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இந்த காரோட பவர், பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து நம்ம இங்க பார்க்கக்கூடிய இந்தியால இருக்கக்கூடிய லக்ஸுரி கார்களுக்கு கூட வந்து ஈக்குவலண்டான பவர். அண்ட் அதுல இருக்கு இல்லாத டெக்னாலஜிஸ் கூட இதுல இருக்குங்க. அண்ட் பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா இது மத்ததை விடவும் கம்மியான பிரைசிங்ல கிடைக்குது. ஒரு டென் லேக்ஸ் மேலேயே டிஃபரன்ஸ் இருக்கு மற்ற கார்களுக்கும் இந்த கார்களுக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கார்ல இருந்து இன்னொரு காருக்கு சார்ஜ் போடலாங்கிறதெல்லாம் இந்த கார்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ரேஞ்ச் வந்து almost six hundred and forty kilometres வந்து இது ப்ராமிஸ் பண்ணுது. அதே மாதிரி நம்ம ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்றோம்னா பத்தொன்பது நிமிஷத்துல இந்த காரை சார்ஜ் பண்ணிடலாம். நான் இந்த காரை வந்து எடுத்துட்டு போய் ஆக்சுவலாவே டெஸ்ட் பண்ணேன். நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இந்த காரை வந்து சார்ஜ் போடாம ஃபுல் சார்ஜ் எடுத்துட்டு போய் ஓட்டிட்டு வந்தேன்.
என்ன டிரைவிங் மோட்ல வச்சு ஓட்டுனீங்க?
ஸ்போர்ட்ஸ் மோட்லயும் வச்சு ஓட்டிருக்கோம், நார்மல் மோட்லயும் வச்சு ஓட்டிருக்கோம்.
ஸ்போர்ட்ஸ் மோட்ல உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சார் பேட்டரி வந்து ஆல்மோஸ்ட் எயிட்டி செவன் கிலோ வாட்ஸ்ங்க. ஸோ அதனால இந்த காரோட பவரும் சரி, அதோட பேட்டரி பேக்கப்பும் சரி நல்லா இருக்கு. ரீஜன் வந்து ஹைவேஸ்ல போகும்போது நமக்கு வந்து பெருசா தேவைப்படல. E V cars which provides the highest range in the country. இந்த கார் பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா Kia வந்து ஒரு யூரோப்பியன் கம்பெனி கிடையாதுங்க. பொதுவா நம்ம எல்லாருமே யூரோப்பியன் கார்ஸ், ஜெர்மன் கார்ஸ் மேல ரொம்ப கிரேஸா இருப்போம். Kia இவி சிக்ஸ் வந்து European car of the year அவார்ட்லாம் கூட வாங்கியிருக்கு. ஸோ அந்த கார்களையும் தாண்டி இது வந்து ஒரு நல்ல கார். அண்ட் இதுல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம லக்ஸுரி கார்கள்ல கூட நிறைய கார்ல இல்லைங்க. ஸோ இதோட இதை ஒரு காரா பாக்குறத விட ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜியின் அடையாளமா கூட பார்க்கலாம். வெளியே நின்று பேசுறத விட நம்ம உட்காந்து ஓட்டி பார்த்தாதான் இதோட என்னென்ன இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வாங்க நம்ம போலாம்.
Sure.
நான் உங்ககிட்ட அப்பதான் சொல்லியிருந்தேன், நம்ம போனாதான் தெரியும்னு சொல்லிட்டு.
Yes.
Kia இவி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்துட்டு sir eighty eight kilo watt sir. அதாவதுங்க சார், இப்போ நிறைய ப்ரீமியம் கார் ஓனர்ஸ் கூட எங்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த காரோட இவி ஓட்டி பார்த்துட்டு இது சுத்தமாக சஸ்பென்ஷன் நாய்ஸ் இல்லை, அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும், and at the same time கம்ஃபர்டபுளாக இருக்குது, சீட் வென்ட்ஸ் இருக்குது, ஸ்டியரிங்க்கு வென்ட் இருக்குது, ஹீட்டர்ஸ் இருக்குது, ஏடாஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து n number of features and n number of technology. நீங்கள் வந்து பிளைண்ட் ஸ்பாட் அசிஸ்ட் ஆகட்டும், ஸ்டியரிங் வந்து அசிஸ்ட் ஆகட்டும், இது எல்லாமே இந்த கார்ல இருக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல். அப்புறம் ஒண்ணுமே இல்லை, நான் உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட் போட்டு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஃப்ளோர் பண்ணா அந்த புல் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு செகண்ட் வந்து ஆமா அந்த மாதிரி இந்த காரோட பவர் வந்து zero to hundred in five point one seconds, which is equivalent to many of the sports cars which are priced somewhere close to two crores.
Taken aback. I was thrown back.
So that is what Kia has for you inside the E V six car. எனக்கு வந்து ஹார்ஸ் ரைடிங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. ஹார்ஸ்ல ஷோ ஜம்பிங் பண்ணுவோம். அப்ப அந்த ஷோ ஜம்பிங் பண்ணும்போது வந்து ஆ ஹேர்டில்ஸ் எல்லாம் தாண்டி தாண்டி குதிக்கிறது தான் ஷோ ஜம்பிங்.
தடை தாண்டு ஹர்டில்ஸ் எல்லாம் தாண்டி தாண்டி குதிரை போகும்.
அதுல வந்து நாங்க அந்த ஹார்ஸ் பவர் சொல்லுவோம். ஸோ அந்த ஹார்ஸோட ஒரிஜினல் ஹார்ஸோட பவரை ஃபீல் பண்ணுவோம். இப்போ டிரைவிங்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஹார்சஸ் இருக்கு, த்ரீ ஃபிஃப்டி ஹார்ஸ் பவர் இருக்கு, எல்லாமே சொல்லுவோம்.
அந்த ஆக்சுவல் ஹார்ஸோட பவரை ஃபீல் பண்ணிட்டு வரும்போது தான் நமக்கு தெரியுது what best this engines got or what best a car can do அப்படிங்கறது வந்து நமக்கு வந்து உணர முடியுது. இப்போ எனக்கு இன்னொரு ஹாபியும் இருக்கு. அதாவது நான் வந்து இப்போ ரைஃபிள் கிளப்ல மெம்பரா இருக்கேனுங்க. So I do lot of shooting, especially வீக்கெண்ட்ஸ்லாம் வந்து we go for rifle shooting. அந்த மாதிரி பார்க்கணும்னா இப்போ இவி கார் இவி சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ரைஃபிள்ல இருந்து புல்லட் என்ன ஸ்பீட்ல டேக் ஆஃப் ஆகுதோ அதே ஸ்பீட்ல இதுல இருந்து உங்களுக்கு வந்து போக முடியும்.
சார், இன்னொரு டெமோ கொடுத்துடாதீங்க, நான் கீழே போயிடுவேன், வேணாம். சார், நான் போயிட்டு இருக்க காருக்கு என்ன சார் பேரு?
Autobiography sir, Range Rover.
பல பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து வீட்டில் ஒரு கேடிஎம் பைக் வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய யோசிப்பாங்க. ஸோ ஆனால் உங்கள் வீட்டில் வந்து they have given a free hand to யூன்னு நினச்சிருக்கேன். அதாவது உங்கள் பேஷன் எது, டிரைவிங் தான் உங்கள் பேஷன், ஆட்டோமொபைல் தான் உங்கள் பேஷன் தெரிஞ்ச பிறகு ஸோ அந்த பாதையில் பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லவ் ஸ்டோரி எப்படி இருக்கு?
ஆ எல்லாத்த வீடு மாதிரியும் இப்போ எங்க வீட்லயுமே அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க சார் ஒரு காலத்துல.
Okay
Though my father was himself a rally racer and things, அவர் வந்து நான் ஒரே பையங்கிற ஒரு காரணத்தினால கொஞ்சம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருந்தாருங்க.
okay ஓகே
நான் இனிஷியலா வந்து ப்ரூவ் பண்ணது வேற ஏதாவது போடியம்க்கு கூட கிடையாதுங்க, எங்க அப்பாவுக்கு தான்.
ம் நீங்க ரேலி, அப்பா ரேலி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க, கலந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க
நீங்க என்ன மாதிரி ரேசஸ் எல்லாம் நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க?
சார். நான் வந்து மெயினா வந்து இந்த டிராக் ரேசிங்னு சொல்லுவாங்க சார். அதாவது குவார்டர் மைல் அந்த இவ்வளோ செகண்ட்ஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்றோமா அது இதுங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க சார் பொதுவாக.
ஓகே
ஸோ நான் வந்து மோர் ஆஃப் டிராக் ரேசிங் பண்ணிட்டு இருந்தேனுங்க.
ம்
அண்ட் அதுவுமே வந்து ஸ்ட்ரீட் ஸ்டாக் அண்ட் ப்ரோ ஸ்டாக்னு ரெண்டு கேட்டகரி சொல்லுவாங்க சார், ரெண்டு விதமான க்ரைட்டீரியா.
ஓகே
ஸோ அந்த க்ரைட்டீரியாஸில் வந்து நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்தோம் சார்.
Anish Prasanna. So அந்த பிரசன்னா, அந்த Pressena Group தான் இது. பல நல்ல விஷயங்கள் இங்க தோன்றி இருக்கு.
சார் நாங்கள் ஆட்டோமொபைல்குள்ள வந்ததுக்கு வந்து முக்கிய காரணமாக இருந்தவர் எங்கள் அப்பாங்க. அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து ஒரு பைக்கு கிடைச்சதுன்னா கழட்டி மாட்டுவேங்கிற மாதிரி சொல்லுவாரு. அப்புறம் அவர் ஹிமாலயன் ரேலி அது எல்லாம் ஓட்டிட்டு இருந்தாருங்க. ஸோ அந்த மாதிரி அவரோட பேஷன் வந்து அந்த பிஸ்னஸ்குள்ளேயும் நம்ம வரணுங்கிறதுக்காக டிரைவ் பண்ணுச்சு. நானும் அவங்கள மாதிரி எல்லாம் சின்ன வயசுல இருந்தே அவங்களெல்லாம் பார்த்து வளர்ந்தனால எனக்கும் வந்து அந்த கார்ஸ் இல்லை அந்த ரேசிங் அது மாதிரிலாம் பயங்கர ஒரு கிரேஸ் இருந்ததுங்க. ஸோ எனக்கு வந்து நான் காலேஜ் படிக்கும் போதும் நான் ஆல்ரெடி ரேசிங் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார், இப்போ இந்த ஆட்டோமொபைல் பிஸ்னஸ்ங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பேஷன் ட்ரிவன் பிஸ்னஸாக இருக்கிறனால இது வந்து is always close to the heart sir. அதாவது நமக்கு என்ன வந்து மனசுக்கு பிடிச்சமான ஒரு வேலையை எடுத்து பண்ணும்போது நமக்கு ஒரு வேலையாவே தெரியாதும்பாங்க. அந்த மாதிரி எங்களுக்கும் இது எதுவுமே எங்களுக்கு ஒரு தனியான ஒரு வேலையாவே தெரியல. எங்களோட பேஷன் வந்து இது டுவர்ட்ஸா இருந்தனால நாங்கள் இதுக்குள்ள அப்படியே வந்துட்டோம். ஹோண்டா பிஸ்னஸ் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. ஹோண்டாவுமே இந்தியாவில் வந்தப்போ நாங்கள் வந்து இந்தியாலே மொத்தமா வந்து ஒரு நாற்பது டீலர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு டீலர்ஸ் இருக்காங்க ஹோண்டா டூ வீலர்ஸ்க்கு இந்தியா பூரா. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி டீலர்ஸ் இந்த கண்ட்ரின்னு சொல்லுவோம். ஹோண்டா கம்பெனி இந்தியால லான்ச் பண்ணப்போ நாங்களும் வந்து நம்ம ஷோரூம் லான்ச் பண்ணோம் சார். ஸோ அந்த ஆக்டிவா வந்து நாற்பது வண்டி எண்பது வண்டி வித்துட்டு இருந்த காலத்துல இருந்து சார் இன்னைக்கு மாசம் மாசம் மூணாயிரம் வண்டி விற்கிற வரைக்கும் வந்து அந்த பிசினஸ் நாங்க வந்து கண்டினியூஸா பண்ணியிருக்கோம். அப்புறம் ஷெவர்லே பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கியாவும் அதே மாதிரி இந்தியால வந்து ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல லான்ச் பண்ணாங்க. ஸோ Kia லான்ச் பண்ணப்போ we were one of the first dealers to get the Kia பிஸ்னஸ்ங்க. கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லாம கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், பொள்ளாச்சி, ஊட்டி, தாராபுரம் இந்த மாதிரி இத்தனை ஊர்லயும் வச்சிருக்கோம். கொங்கு மண்டலம்ல நாங்க எங்கேயுமே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோம். ஸோ இந்த பிராண்டுமே இந்தியாக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இது எப்படி பண்ணும், என்ன நடக்கும், என்ன நிறைய வந்து இருந்ததுங்க. பட் இருந்தாலும் நாங்க வந்து அந்த பொருள் வந்து இப்போ வேற வெளிநாடு, இப்போ அமெரிக்கா போய் பார்த்துட்டு வந்தோம், you UK போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரிலாம் போய் பார்த்து அது எப்படி இருக்கு என்ன ஏதுங்கிற கான்ஃபிடன்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணி ஃபேக்டரிக்கு நாங்கள் முன்னாலே போய் விசிட் பண்ணியிருந்தோம். விசிட் பண்ணப்போ அந்த கம்பெனில வந்து இருக்கக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் சென்ட்ரிக்கா அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னு பார்த்தோம். அதாவது அந்த கார் வந்து அவங்க தயாரிக்கும் போதே செல்டாஸுங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து எஸ்பி கான்செப்டா இருக்கும் போதே அதுல வந்து எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் வந்து அந்த கார்ல வந்து இந்தியன் கஸ்டமர்ஸ்க்காக பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் பார்த்தோம். Which also impressed us. So that was one reason we why we took up that as a challenge and we did it. அப்புறம் அந்த பிராண்டை வந்து ஒரு இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பிரீமியம் மாஸ் செக்மெண்ட் பிராண்ட்னு சொல்லுவாங்க sir. It's not a premium brand or mass segment brand, it's premium mass segment brand. அந்த பிராண்டோட இமேஜை நம்ம வந்து கரெக்டாக டெலிவர் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்மளோட ஷோரூம்ஸ் ஆகட்டும், ஒர்க் ஷாப்ஸ் ஆகட்டும் எல்லாமே நல்லா பிரம்மாண்டமாக பண்ணி நிறையா ஃபெசிலிட்டிஸ் கிரியேட் பண்ணி, இப்போ இங்கிருந்து நான் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போறேன், ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி போறேன்னா கூட அங்கே ஒரு ஒர்க் ஷாப் இருக்கணுங்கிறதெல்லாம் நாங்கள் ரொம்ப கவனமா இருந்து கரெக்டான இன்டர்வல்ஸ் எல்லாமே வச்சு இன்னைக்கு வரைக்கும் இதையும் நல்லா சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இருக்கிறோம் சார்.
சர்வீஸ் சென்டர் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டு வந்தீங்க. ஆனா பத்மாவதி கல்ச்சரல் சென்டர்னு போட்டிருக்கு.
சார் இந்த பத்மாவதி அம்மாள் கல்ச்சுரல் சென்டருங்கிறது வந்து ஒரு த்ரீ ஜென்ரேஷன்ஸ் ஆன லேண்ட்மார்க் ஆஃப் கோயம்புத்தூர். இப்போ நம்ம வந்து இந்த ஃபெசிலிட்டியை வந்து அந்த ஹெரிட்டேஜோடய சேர்ந்து பில்ட் பண்ணி கொண்டு வரனால அதையும் அப்படியே கூடவே வச்சிருக்கோம். நம்ம பிரசன்னா கியாங்கிற பேரையும் கூடவே வச்சிருக்கோம். So this is one of the biggest facilities in South India. In fact ஒரு நாளைக்கு நம்மளால வந்து இந்த ப்ரெமிசஸ்ல மட்டும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கார்ஸ் வரைக்கும் சர்வீஸ் பண்ண முடியுங்க.
கடலும் காவிரியும் அடிக்கடி அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்திட்டே இருப்போம். உண்மையிலேயே இது வந்து ஒரு ஏக்கரா, ஒன்றரை ஏக்கரா, how big it is?
It's about three acres.
மூணு ஏக்கரா?
ஆமாங்க.
இடம் ஓகே, ரொம்ப ஸ்பிக் அண்ட் ஸ்பேனா இருக்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா இது பொதுவாகவே எந்த ஒரு சர்வீஸ் சென்டருக்கு வந்தாலும் ரொம்ப சத்தமாக இருக்கும். சத்தமாக இருக்கலாம், தப்பு கிடையாது. பட் காஸ்ட்ரோஃபோபிக்காக இருக்கிறதுனால நிறைய சத்தம் இருக்கும், நம்ம இந்த மாதிரி பேசவே முடியாது.
Correct.
இங்கே இப்போ எல்லாமே மெக்கானிக்ஸ் எல்லாம் இங்கே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் ஸ்டில் நம்ம ஒரு கான்வர்சேஷன் இங்கே நடத்த முடியுது. ஸோ அமைதியாகவும் இருக்கு, ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாகவும் இருக்கு. So tell me about the process.
வந்து சுத்தம் சோறு போடுங்கிறது வந்து எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு கல்ச்சர். அதனால நம்ம வந்து எந்த பிரெமிசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அங்க வந்து உள்ள வந்தோடனே கிளென்லினஸ்க்கு வந்து பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
அடுத்தது வந்து right people in the right place process follow பண்றதுக்கு. ஒரு ஷோரூம் வந்து ரொம்ப கிளாமரஸா நல்லா இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஷோரூம்ல ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் ஆனது வந்து ஒரு thirty to forty five minutes. ஆனா ஒர்க் ஷாப்ல ஒரு கஸ்டமர் வந்து ஒரு காரை சர்வீஸ் பண்ண கொண்டு வந்து கொடுத்தாருன்னா குறைந்தபட்சம் டைமுங்கிறதே டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ். ஒரு ஷோரூம்ல அவர் என்ன ப்ளீசிங்கா இருக்கிறாரோ அதை விட அவர் வந்து இங்க வந்து ப்ளீசிங்காகவும் கம்ஃபர்டபுளாகவும் நம்ம வச்சுக்கணுங்கிறது தான் இந்த ஒர்க் ஷாப்போட ஹோல் ஐடியா.
கம்ஃபர்டபுளாக இருப்பார்.
ஸோ இங்க வந்தா அவங்க வந்து அதை கொஞ்சம் மறந்து ரிலாக்ஸ் ஆகணும். So they have to be comfortable. அதனால இதை பயங்கரமா என்ஷூர் பண்ணோம் சார். We as Prasanna நாங்க வந்து ஒரு விஷயம் we strongly believe sir, என்னன்னா கட் த்ரோட் வியாபாரம் பண்ண மாட்டோம் சார். எங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வேணும் sir. We have customers who been travelling with us for ஒரு twenty years plus, twenty five years plus எங்க கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெக்கரிங்கான ஒரு கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கணும். ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதும், மினிமலான மார்ஜின்ஸ்ல ஆப்ரேட் பண்ணி நம்ம எப்படி வந்து லாங் டேர்ம் தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜியில ஒர்க் பண்றதுனால தான் இது பாசிபிளா இருக்கு.
பட் இருந்தாலும் ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காமன் பப்ளிக் பொறுத்த மட்டும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கராஜில் நம்ம காரை சர்வீஸ் விட்டோம்னா வந்து கம்மியாக பில் ஆகும். ஆனால் வந்து உங்களை போல ஒரு பெரிய சர்வீஸ் சென்டர், இந்த இந்த bigger the service center the fear the more, நிறைய பில் போட்டுடுவாங்க இந்த மாதிரி பயம் தான் இருக்கும். இந்த பயம் நியாயமானதா நியாயம் இல்லாததா?
நான் யதார்த்தமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சார், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஒரு டாக்டர் கிட்ட ஆப்ரேஷன் பண்றதுக்கும் ஒரு நர்ஸு வந்து ஆப்ரேஷன் பண்ணி விடுறதுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ நம்ம பிராண்டட் ஒர்க் ஷாப்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரிகரஸ் ட்ரைனிங்ஸ் இருக்குங்க. இங்க இருக்க ஒருத்தர் கூட வந்துட்டு ஒரு ஐடிஐல இருந்து படிக்காதவங்க கிடையாது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இப்போ இந்த பிராண்டுன்னா இப்போ Kia பண்றோம் அப்படின்னா இப்போ நம்ம Kia ஒர்க் ஷாப்ல நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து they are trained in Kia research centres in Anantapur. So அங்கே அவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் இங்கேயும் வந்து we also have internal trainers, அவங்களும் ட்ரெயின் பண்ணுவாங்க. ஒரு டெக்னீஷியன் ஒருத்தவங்க வந்து தனியாக வந்து ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாசத்துக்கு அவங்க வந்து சீனியர் டெக்னீஷியன் கூடவே இருந்து அசிஸ்ட் பண்ணி பண்ணணும். அப்பதான் அவங்க அந்த வண்டியை வந்து தொட விடுவோம். அப்புறம் இப்போ இங்கே ஸ்பெஷல் டூல்ஸ் நிறையா இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவரே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு இல்லைங்களா சார். நம்மளும் அந்த டெக்னாலஜி நிறைய அடாப்ட் பண்றோம். இப்போ இந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேடிஎஸ் டூல்னு சொல்லிட்டு ஒரு டூல் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டூலை நம்ம கனெக்ட் பண்ணோம்னா ஒரு மனுஷங்களுக்கு ஒரு லேப்ரோஸ்கோபி பண்ற மாதிரி இல்ல ஒரு சிடி ஸ்கேன் பண்ற மாதிரி இன்னும் சொல்லணும்னா அந்த சிடி ஸ்கேன் பண்ண மாதிரி இந்த கார்ல என்னென்ன குறைகள் இருக்குங்கிறது டக்குன்னு இதுல வந்துடும். இந்த ரிப்போர்ட்டை பார்த்து இந்த ரிப்போர்ட்டுக்கு தகுந்த பிரச்சனைகள் நம்ம அட்ரஸ் பண்ணி கொடுத்தோம்னாலே இந்த வண்டி வந்து தெளிவா கிளியர் ஆயிரும். இப்போ இந்த கார்ல பொறுத்த வரைக்கும் என்ஜின் ஃபால்ட் கோட்ல வந்து ரெண்டு கோட் காட்டுதுன்னா இதுல என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறத டீட்டெயில்டாக காட்டிருச்சு. டர்போ சார்ஜர் இருக்குன்னா நம்ம டர்போ செக் பண்ணணுமா, இல்லை இன்டேக்கோட ஏர் டெம்பரேச்சர் வந்து கம்மியா இருக்குன்னா ஃபில்டர் கரெக்டா இருக்கா, அந்த ஃபில்டரோட ஓஸ் கரெக்டா இருக்கா, என்ன ஏதுங்கிறதெல்லாம் அந்த ஏரியாஸ்ல வந்து நம்ம மேஜர் ஃபோக்கஸை கொடுத்துட்டு மீதி எல்லாமே நம்ம ஜென்ரல் செக் பண்ணோம்னாலே இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே கம்ப்ளீட்டா அட்ரஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான ஸ்பெஷல் டூல்ஸ் ஆகட்டும். அப்புறம் அதே மாதிரி நம்ம டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரி ட்ரைனிங் இருக்கும். பேசிக்கா ஃபர்ஸ்ட் லெவல் ட்ரைனிங் முடிச்சவங்க ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்றதுக்கும், ஒரு ஹையஸ்ட் எக்ஸ்பர்ட் லெவல்ல ட்ரைனிங் முடிச்சவங்க வந்து அந்த காரோட மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்கறதுக்கும், அந்த குவாலிஃபைடான பர்சன் மட்டும்தான் அந்த காரை நாங்கள் வந்து அலோகேட்டே பண்ணுவோம். இல்லைன்னா அவங்களுக்கு அதை அலோகேட்டே பண்ண மாட்டோம். நம்ம எப்படி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போனா ஆர்த்தோனா ஆர்த்தோ பார்க்குறோம், ஹார்ட்டுக்குன்னா ஹார்ட் பார்க்குறோம், அந்த மாதிரி இங்கே வந்து என்ஜின் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த படிப்பு உள்ள ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கக்கூடிய டெக்னீஷியன் தான் இங்கே அட்ரஸ் பண்ணுவாங்க. இதே நம்ம ஒரு லோக்கல் ஒர்க் ஷாப் போகிற போது நமக்கு வந்து அந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் அங்கே இருப்பாங்களாங்கிறது நம்மளால வந்து உறுதி சொல்ல முடியாதுங்க. ப்ளஸ் இந்த மாதிரியான டூல்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருக்காது.
இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு டச் ஸ்க்ரீன் இருக்குது. இந்த டச் ஸ்க்ரீனை வந்து நான் வாங்கணும்னா சரி டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தா தான் உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும். பட் ஆஃப்டர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா என்னுடைய ஆஃப் ஆஃப் the ப்ரைஸ்லேயே கூட எனக்கு கிடைக்கும். ஸோ ஏன் நான் வந்து வெளியில் வாங்கக்கூடாது?
இன்னைக்கு ஒரு கார்ல இருக்க மெக்கானிக்கல் பார்ட்ஸோட எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் ஜாஸ்தி, எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் அதோட ஜாஸ்தி.
எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் அதை விட ஜாஸ்தி.
இன்னைக்கு இருக்கிற நம்பர் ஆஃப் சென்சர்ஸும் இன்னைக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு டேப்லேயே எல்லாமே நமக்கு வரணும்னா அதுக்குள்ள இருக்க எவ்வளோ சென்சர்ஸ் இருக்கும், இது எல்லாமே ஷார்ட் சர்க்கியூட் ஆகுறதுங்கிறது வித்தின் மினிட்ஸ் ஷார்ட் சர்க்கியூட் ஆகும். ஸோ நம்ம ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கும்போது அதுக்கு உண்டான காஸ்டிங் வந்து அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க தான் செய்யும். ஆனா நீங்க இங்க வந்து மாட்டிட்டு போயிட்டீங்கன்னா இதனால வேற ஏதாவது பிரச்சனை வருமா, இல்ல நான் வந்து சரியானதா என் வண்டிக்கு பண்ணிருக்கேனாங்கிறத பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
இந்த Pressena Group-உடைய ஸ்டோரி வந்து இதோட முடியல, இன்னொரு எபிசோடு இருக்குது. Please wait. Britannia பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்டாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிறது வந்து பிரசன்னாவுடைய கோதுமை மாவு இல்லை மைதா மாவு தான் நிச்சயமாக இருக்குது.
அதுல நம்ம மாவு இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.